திருப்புகழ் 579. கொடாதவனையே புகழ்ந்து குபேரன் எனவே மொழிந்து குலாவி அவமே திரிந்து புவிமீதே எடாத சுமையே சுமந்து எணாத கலியால் மெலிந்து எலா வறுமை தீர அன்று உன் அருள் பேணேன். சுடாத தனமான கொங்கைகளால் இதயமே மயங்கி சுகாதரமதாய் ஒழுங்கில் ஒழுகாமல்
கெடாத தவமே மறைந்து கிலேசம் அதுவே மிகுந்து கிலாத உடல் ஆவி நொந்து மடியா முன் தொடாய் மறலியே நீ என்ற சொல் ஆகியது உன் நா அருங்கொல் சொல் ஏழ் உலகம் ஈனும் அம்பை அருள்பாலா.
நடாத சுழி மூல விந்து நள் ஆவி விளை ஞான நம்ப நபோமணி சமான துங்க வடிவேலா படாத குளிர் சோலை அண்டம் அளாவி உயர்வாய் வளர்ந்து பசேலெனவுமே தழைந்து தினமேதான் விடாது மழை மாரி சிந்த அநேக மலர் வாவி பொங்கு விராலிமலை மீது உகந்த பெருமாளே. தொடாய் மறலியே நீ என்ற சொல் ஆகியது நா அரும் கொல் சொல் ஏழ் உலகம் ஈனும் அம்பை அருள் பாலா விடாது மழை மாரி சிந்த அநேக மலர் வாவி பொங்கு விராலிமலை மீது உகந்த பெருமாளே. விராலிமலை மீது உகந்த பெருமாளே, ஏழு உலகங்களையும் ஈன்ற உமையம்மையார் பெற்றருளிய மைந்தனே, நட்டு வைக்காத சுழி முனை மூலாதாரம் முதலான ஆறு ஆதாரங்கள் விந்து என்ற இவற்றின் நடுவில் உள்ள உயிரில் உயிராக விளங்கும் ஞான மூர்த்தியே, நடாத சுழி மூல விந்து நல் ஆவி விளை ஞான நம்ப கதிரவனுக்கு ஒப்பான உயர்ந்த ஒளி வீசும் கூரிய வேலை உடையவனே, நபோமணி சமான துங்க வடிவேலா, வெயில் விழாத சோலை வானை அளாவி உயர்ந்து வளர்ந்து பச்சை நிறமுடையதாய் விளங்கி நாள்தோறும் இடைவிடாமல் மழை பெய்வதால் பல பொய்கைகளில் நீர் நிரம்பி வழியும் விராலிமலை மேல் விளங்கும் கந்தனே, விடாது மழை மாரி சிந்த அநேக மலர் வாவி பொங்கு விராலிமலை, விராலிமலையினை விரும்பும் பெருமாளே, கொடுக்கும் குணம் இல்லாத ஒருவனை புகழ்ந்து குபேரன் என்று வீணாய் சொல்லி இந்த உலகத்தில் சுமக்க அரிய சுமையை சுமந்து நினைக்கவும் இயலாத கொடுமையை செய்யும் கலிபுருடனின் கொடுமையால் நான் மெலிந்து வாடி அதனால் உண்டான எல்லா துன்பங்களும் நீங்க முன்னாளில் நின் திருவருளை போற்றி விரும்பாது காலத்தை கழித்தேன். தீயில் சுடாத பொன் போன்ற கொங்கைகளால் மனமயக்கம் கொண்டு இன்பத்தை தரக்கூடிய வழியிலே நான் நடக்காது கெடுதல் அற்ற தவமானது மறைந்து போக துன்பம் மிக்கு ஆற்ற இயலாத உடலில் உயிர் வருந்தி நான் இறப்பதற்கு முன்பு யமன் என் உயிரை பிரித்தற்கு முன்னம் நீ அருள் செய்து யமனே நீ இவன் உயிரை தொடாதே என்ற சொல்லானது உனது நாவினின்று வருமோ கூறி அருள்வாய். யமனே நீ இவன் உயிரை தொடாதே என்று சொல்லும்படி நீ வந்து எனக்கு அருள வேண்டும். மரண வேதனையினின்று என்னை காப்பாற்றி அருள வேண்டும் என்றவாறு.